அன்பர்களே வணக்கம். நாம் இன்னைக்கு வீடியோ பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு அதர்வண மாந்திரீக பிரயோகத்தை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். அதாவது அந்த அதர்வண பிரயோகம் என்ன அப்படின்னா, நமக்கு நெடு நாட்களாக துன்பம் தரக்கூடிய எதிரியை அழிக்கக்கூடிய ரொம்பவும் சக்தி வாய்ந்த மயான பிரயோக முறையை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சிவருத்ர மகாகாளி அருள்வாக்கு பீடம் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அதாவது இந்த அதர்வண மாந்திரீக பிரயோக முறையை எக்காரணத்தை கொண்டும் உங்களுடைய சுயநலத்துக்காக தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே பிரயோகம் செய்ய வேண்டாம். ஏன்னா அப்படி தப்பே செய்யாத அப்பாவிகள் மேலே நீங்கள் பிரயோகம் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பம் உங்கள் கண் முன்னாடியே சீரழிகிறத நீங்கள் கண்கூடியே நீங்கள் பார்க்க நேரிடும். சரிங்களா? இந்த பிரயோக முறைகள் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடியிலே அதையும் சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? உண்மையிலேயே ஒரு எதிரினால நீங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறீங்க, நான் தப்பே செய்யலாம், ஆனால் அந்த எதிரி வந்து என்னை ரொம்ப டார்ச்சர் பண்ணுறேன், என்னை வாழவே விட மாட்டேன்னு சொல்கிறான், அவன் உயிரோடு இருந்தானா என்னை கண்டிப்பாக வாழ விட மாட்டான் அப்படிங்கிற நிலையில மட்டும் இந்த பிரயோக முறையை நீங்கள் எதிரி மேலே பிரயோகம் பண்ணுனீங்க அப்படின்னா நூறு சதவீதம் என்ன செய்யும்னா எதிரி சர்வ நாசமாகி அழிஞ்சு போயிடுவான். அப்பேற்பட்ட குறிப்பு தான் இந்த குறிப்பு. இதுவும் பார்த்தீங்கன்னா அனுபவத்தில் ரொம்பவும் கை கண்ட முறை, ரொம்பவும் பலன் தரக்கூடியது, ரொம்பவும் சீக்கிரம் பலன் தரக்கூடியது. இதெல்லாம் மயான பிரயோக முறை. சரிங்களா? இந்த பிரயோக முறையை பார்த்தீங்கன்னா மாந்திரிகத்தில் அனுபவம் உள்ளவங்க மட்டும் இந்த பிரயோக முறையை பண்ணுங்க. மற்றவங்க வந்து இப்படி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. சரிங்களா? மாந்திரிகத்தில் அனுபவம் இல்லாதவங்க இதை எடுத்து வந்து பிரயோகம் பண்ணிடாதீங்க. சரிங்களா? என்னென்னா இதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. சரிங்களா? இந்த முறையை எப்படி பண்ணுறது அப்படின்னா, இந்த முறைக்கு தேவைப்படக்கூடிய ஒரு பொருள் அப்படி என்னென்னா, அமாவாசையில் அன்னைக்குன்னு அகால மரணம் அடைஞ்ச, அதாவது தூக்குமாட்டியோ இல்லை விபத்து விபத்துலையோ இல்லை தற்கொலை செய்து அகால மரணம் அடைஞ்ச ஒரு ஆன்மாவுடைய உடல் அமாவாசை அன்னைக்குன்னு, சரிங்களா, சுடலைக்கு அதாவது மயானத்துக்கு வந்து எரியூட்டப்பட்ட சாம்பலை அந்த அமாவாசை அன்னைக்குன்னு என்ன செஞ்சுக்கங்கன்னா சேகரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பிணத்தை எரிக்கப்பட்ட அந்த பிணத்துடைய சாம்பலை ஒரு மண் கலையத்தில் சேகரித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? சேகரித்து வச்சுட்டு அந்த மண் கலையத்தை அப்படியே ஏதோ வீட்டுக்குள்ளெல்லாம் கொண்டு வந்துடாதீங்க, ஒரு இடத்துல பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. வச்சுட்டு வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு புதன்கிழமை அன்னைக்குன்னு, இல்லைன்னா வளர்பிறையில் வரக்கூடிய ஒரு சனிக்கிழமை அன்னைக்குன்னு இந்த பூஜையை தொடங்கலாம். சரிங்களா? இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா வீட்டுகள் எல்லாம் வச்சு பண்ணக்கூடாது. இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா மயானத்தில் வச்சு பண்ணலாம், குளக்கரை, ஏரிக்கரை, காடுகளில் இந்த மாதிரி இடங்கள்ல வச்சு பண்ணலாம். சரிங்களா? இல்லை நீங்கள் மாந்திரிகராக இருந்தீங்க அப்படின்னா manthirigam செய்யக்கூடிய நீங்கள் வந்து செய்யக்கூடிய இடத்துலையே இந்த பூஜையை வச்சு பண்ணலாம். சரிங்களா? பார்த்தீங்கன்னா இந்த மயான சாம்பலை எடுத்துக்குங்க. உங்களுடைய பூஜை ரூமில் ஒரு மண் அகல் விளக்கில் சுத்தமான நெய் இல்லைன்னா ஆமணக்கு எண்ணெய், சரிங்களா, மண் அகல் விளக்கில் ஊற்றி தீபம் போட்டுருங்க. நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா வடக்கு திசையை பார்த்து உட்காந்துக்குங்க, இல்லைன்னா தெற்கு திசையை பார்த்து உட்காந்துக்குங்க. உட்காந்துட்டு உங்கள் முன்னாடி ஒரு தாம்பாள தட்டில் ஒரு கருப்பு துணி ஒன்று விரித்து இந்த மயான சாம்பலில் எதிரியோடைய உருவம் அப்படியே இந்த மயான சாம்பலில் பன்னீர் விட்டு குழப்பிக்கிங்க. இல்லைன்னா கடுகு எண்ணெய் தெரியுங்களா? கடுகு எண்ணெய், சரிங்களா? நாட்டு மருந்து கடையில் கடுகு எண்ணெய்ன்னு கேட்டிங்கன்னா அந்த கடுகு எண்ணெய் ஊற்றி அந்த மயான சாம்பலோட பிணைஞ்சுக்குங்க. பிணைஞ்சு அந்த மயான சாம்பலில் ஒரு மனித உருவ பாவை போல் செஞ்சுக்குங்க. எதிரி ஆணாக இருந்தானா ஆண் பாவை போல், பெண்ணாக இருந்தானா பெண் பாவை போல் செஞ்சுக்குங்க. இந்த பாவை செஞ்சு முடித்த பிறகு எதிரியுடைய ஃபோட்டோவை அந்த பாவையுடைய நெஞ்சு பகுதியில் வச்சுருங்க. ஒரு செப்பு தகடுல சின்ன தகடாக கட் பண்ணி அந்த செப்பு தகடில் எதிரியோடைய பெயரை எழுதி சுருட்டி அவனுடைய ஆண் உறுப்பு பகுதியில் சொருகி வச்சிருங்க. சுருட்டி அந்த எந்திரத்தை சொருகி வச்சிருங்க. சொருகி வச்சிருங்க. பெண்ணாக இருந்தாங்கன்னா பெண் உறுப்பு பகுதியில் அந்த இதை சொருகி வச்சுட்டு நீங்கள் என்ன செய்யணும், நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை அரளிப்பு ஒன்று ஒன்று எடுத்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கூடிய மந்திரத்தை சொல்லி சொல்லி ஆயிரத்தெட்டு தடவை அந்த பாவை மேலே போடணும். சரிங்களா? இப்படி போட்டு முடித்த பிறகு அந்த பாவையை அந்த கருப்பு துணியோட சுருட்டி ஒரு மண் குடுவைக்குள்ள அடைச்சு ஒரு கருங்கோழியை பலியிட்டு நீங்கள் என்ன செய்யணும்னா மயானத்துடைய எரிமேடையில் கொண்டு போய் அந்த குடுவையை கொண்டு போய் புதைச்சிட்டிங்க அப்படின்னா எண்ணி நாற்பத்தெட்டு நாளைக்குள்ளாக என்ன செஞ்சிடும்னா எதிரிக்கு பிரச்சனைகள் மேல் பிரச்சனை வந்து நோய் நொடிகளை உண்டு பண்ணி என்ன செஞ்சிடும்னா கடைசி மரண தருவாயில கொண்டு போய் விட்டுரும். சரிங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லானது இந்த முறையை. இப்பவும் தரேன் சொல்கிறேன், திருப்பியும் சொல்கிறேன், அப்பாவிகள் மக்கள் மேலே இதை பிரயோகம் பண்ண வேணாம். சரிங்களா? ஏன்னா ரொம்ப பவர்ஃபுல்லானது இது. மயான தாந்திரிக பிரயோக முறையினால ரொம்ப பவர்ஃபுல்லாக இது வேலை செய்யும். சரிங்களா? உண்மையிலேயே எதிரிகள்னால கஷ்டப்படுறவங்க இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எதிரி மேலே இதை பிரயோகம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. சரிங்களா? இந்த முறையை பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அனுபவமும் இல்லாமல் இந்த முறையை செய்ய வேணாம். மாந்திரிகர்களுமே உடற்கட்டு பிரயோகங்கள் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த பிரயோக முறையை பண்ணுங்கள். உடற்கட்டு இல்லாமல் இந்த பிரயோக முறையை பண்ண வேணாம். சரிங்களா? இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்துட்டு ஏதாவது இந்த வீடியோ பதிவில் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா நான் கீழே கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு கேட்டுக்குங்க. இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.